கடகராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய சந்திர பகவான் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் விட்டிருக்கிறார். அப்போ இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு சாதனை பெறக்கூடிய ஒரு மாத மாத காலகட்டமாக இருக்குது, வளர்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு மாத காலகட்டமாக இருக்குது. என்ன சார் சொல்ல விரும்புகிறீங்க? கடகராசி அன்பர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மன ச கஷ்டங்களை சந்திச்சுட்ருக்கோம், வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சிக்கான அமைப்புகளே இல்லை அப்படின்னு சொல்கிற சொல்லக்கூடிய நபர்களுக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்க விரும்புகிறேங்க. கடந்த ஒரு மூன்று வருட காலமாகவே உங்களோட வாழ்க்கை போராட்ட குணமானதாக இருந்துகிட்ருக்கும். எது செய்தாலும் தடைகள், தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறைந்து போவது, பொருளாதார நெருக்கடிகள், கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள், சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள், தொழில் தடை, இது எல்லாமே ஏற்பட்டிருக்கணும். ஏன்டா இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறோம், நமக்கு மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருதா, குடும்பத்தில் இந்த மாதிரி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கானா, நான் மட்டும்தான் இந்த மாதிரி உணர்றமான்ற மாதிரி ஒரு மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த கடகராசி அன்பர்களுக்கு ஒரு தெளிவு பெறத்துக்கான ஒரு வாய்ப்புகளை கொடுக்குறேன். கண்டிப்பாக கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியோட அஷ்டம சனி உங்களை விட்டு விலகுனதாக அர்த்தம். ஆனால் விட்ட அந்த அஷ்டமச்சனி விலகுனாலும் இந்த நேர காலகட்டத்தில் கோச்சாரத்தை சனி வக்ரம் பெறுறது அந்தளவுக்கு சிறப்பானதாக இல்லைன்றதான் விதி. ஆனால் எங்கே சுற்றி வந்தாலும் இந்த நேர காலகட்டத்தில் சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதாவே அர்த்தம். அப்போ ஒன்பதாம் இடத்துல இருந்தார்னா அஷ்டம சனி முழுமையாக விட்டு விலகி போயிடுச்சு. பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உதயமாயிடுச்சு அப்படின்றத நீங்கள் தெளிவாக எடுத்துக்கங்க. அப்போ கடகராசி என்பவர்களின் வாழ்க்கையில் சுபபோக ஒரு மன நிம்மதி, மன சந்தோஷங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டங்கள் உருவாயிடுச்சு. பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகிறீங்க. வெகு நாட்களாக நானும் ஒரு சில காரியத்தை முயற்சி எடுத்துட்டுருங்க சார். ஒரு மனிதனுக்கு நிரந்தரமான ஒன்று தொழில். அந்த தொழில் இருந்தால் தானே அந்த மனிதன் வாழ முடியும். தொழிலுக்காக முயற்சி எடுக்கிறோம், நிரந்தரமான உத்தியோகமே அமையலை. ஒரு அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் துறை வேலைவாய்ப்பாக இருந்தாலும் சரி, சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, வெளிநாடுகளில் போய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விதத்தில் முட்டுப்புள்ளி வைக்கிது. அல்லது வேலைக்கு போகலான்னு நினச்சி போனோன்னாக்கா குறிப்பிட்ட காலம் ஒரு ரெண்டு ஒரு பத்து நாள் போக முடியுது, அதுக்கப்புறம் போக முடியல. குடும்ப சூழல்கள்னால் நின்று இருக்க மாதிரி இருக்குது. இதனால் கடன்கள் அதிகமாக வந்துருச்சு சார், என்னால் கடன்களால் கட்டுக்கள் பண்ண முடியாமல் கஷ்டப்படுறேன் இப்படி நினச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்களுக்கு இது முன்ஜென்ம கரு கர்மா, முன் ஜென்மத்தில் நீங்கள் செய்த பாவ புண்ணியத்தின் தொகுப்புகளை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கள். இதனால தான் இந்த அமைப்புகள்லாம் நீங்கள் உங்களுக்கு கடந்தது அப்படின்றத சொல்லணும். அந்த காலகட்டங்கள் உங்களை விட்டு விலகி போயிடுச்சு அப்படின்றத சொல்கிறதுக்காக தான் இந்த மாத காலகட்ட பலன்கள் சொல்கிறேன். இந்த ஆவணி மாத காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய வெகு நாட்களாக தடைபட்டிருந்த ஒரு சில விஷயங்கள் கண்முன்னே நடக்கும். வேலையே இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான உத்தியோகம் கிடைக்கும். அல்லது அரசு உத்தியோகத்துக்காக எதிர்பார்த்து காத்துருக்கு சார், சிவி வெரிஃபிகேஷன்லாம் எல்லாமே முடிஞ்சிருச்சு, ஆனால் பணி ஆணை மட்டும் எப்போ தராங்கன்னு தான் தெரில, எங்கே ஜாயின் பண்ணுறது தான் தெரில, இதுக்காக காத்துட்ருக்கோம், இது கிடைக்குமா அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக அரசாங்க உத்தியோகத்துக்காக உங்களோட விதிகள் எழுதப்பட்டிருந்தால், உங்கள் ஜாதகத்தில் அரசு உத்தியோகத்துக்கான விதிகள் இருக்குதுனாக்கா கண்டிப்பாக இந்த நேரத்தில் அரசு உத்தியோகம் உங்களுடைய வீட்டின் வாயில் கதவை தட்டும்.
அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா தனியார் துறை வேலைவாய்ப்பு, எனக்குன்ற ஒரு நிரந்தரமாக வேலை இருந்தாலும் உட்காந்து சார் அந்த ஒரு நாளைக்கு பத்து நாளைக்கு போகிறேன், பத்து நாளைக்கு வேலை இல்லைன்றது உட்காந்துருக்குறாங்க, எப்படி நான் வாழ்க்கையை நடத்துறது, குடும்பத்தை நடத்துறது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் பாருங்கள், இன்றைய தேதியிலிருந்து வருகின்ற அக்டோபர் வரலுமே எடுத்துக்கலாம். அதாவது ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாத காலகட்டம் வரலுமே உங்களுக்கு ஒரு நிரந்தரமான உத்தியோகத்தில் பொறுப்பில் போய் உட்காந்துருவீங்க. அப்போ நிரந்தரமான வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிடும், எதுவும் கவலையப்பட வேண்டாம் அப்படின்றத சொல்ல விரும்புகிறேன். அதே போல் அயல் நாடுகளுக்கு கிளம்பணும் சார், நான் இங்கே அஷ்டம சனியில் ரொம்ப பட்டுட்டேன் சார், என்னோடய மதிப்பு மரியாதை கௌரவம் அந்தஸ்து புகழ் எல்லாமே குறைஞ்சி போச்சு, வெளிநாடுகளுக்கு போனால் தான் என்னால் சம்பாரித்து ஓரளவுக்கு கடனையும் கட்ட முடியும், இந்த மதிப்பு மரியாதையும் ஓரளவுக்கு மீட்டு கொண்டு வர முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாத காலகட்டத்தில் வெளிநாடு வாழ்க்கையானது பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுதுங்க. அதனால் வாய்ப்புகள் கிடைச்சால் வெளிநாடு வெளிமாநில தொடர்புகளுக்கு வேலை நிறுத்தமாக முயற்சி எடுக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த நாட்டு குடியுரிமை கிடைச்சா அங்கேயே நம்ம செட்டில்ட் ஆகிக்கலாம், குழந்தைங்களாம் படிக்க வைக்கலாம்னு நினைக்கிறோம் சார். இதுக்காக தான் கடந்த மூணு வருஷமாக முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து பார்க்குறோம், ஃபைனல் ஜட்ஜ் ஜட்ஜஸும் கிடைச்சிருச்சு, இந்த மாதம் கிடைக்கிற மாதிரி தெரியுது, வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில்ட் ஆகக்கூடிய ஒரு அமைப்புகளும் உருவாகுது அப்படின்றதுங்க. அப்போ வியாபாரம் வாணிபம் செய்யக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த நேரத்தில் வியாபார வளர்ச்சி, அது கமிஷன் பேசிஸில் வேலை செய்கிறவங்க, இங்கே இருக்க பொருட்களை அங்கே ஏற்றி அமை அனுப்பி வைக்கிறது, அங்கே இருக்க பொருட்களை இங்கே இறக்குறது, அதன் மூலிமா கமிஷன் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு புதன் பகவான் இரண்டாம் இடத்தில் உங்கள் ராசியிலே உட்காந்துருக்கிற ஒரே ஒரு காரணத்தினால உங்களுக்கு அதனால் லாபங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருந்துகிட்ருக்கு அப்படின்ற சொல்லலாம். அப்போ தொழிலானது இந்த மாதத்தில் வளர்ச்சி அடைய போகுது, தொழில் மூலிமா லாபத்தை பெறக்கூடியங்க. வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில்ட் ஆகிறது மட்டும் இல்லாமல் நிரந்தரமான வேலைவாய்ப்பு, தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான உத்தியோகம் கிடைக்க போகுது. அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பணி உயர்வுகள் க பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகுதுன்றதுங்க. அடுத்த நான்காம் இடத்தை இந்த மாத காலகட்டத்தில் இரண்டு சுபகிரகங்கள் பார்க்கப்படுதுங்க. குருவும் சுக்கிரனும் தனக்கு பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து சுகஸ்தானத்தை பார்க்க இருக்கிறனால இந்த கடகராசி என்பவர்களுக்கு இதுக்கு முன்பாக பார்த்தோம்னா உடல் ரீதியான தொந்தரவுகள் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். இந்த உடல் ரீதியான தொந்தரவுகள் வந்து இந்த மாதத்தின் தொடக்கத்திலிருந்து நீங்கள் மீண்டு வர போகிறீங்க. உடல் பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். அப்போ சுகஸ்தானத்தை இந்த மாத காலகட்டத்தில் குரு பகவான் பார்க்கறதுனால அழியா சொத்துகளும் வீடு மனை வாசல் வாங்கி வீடு மனை வாசல் கட்டக்கூடிய யோகங்களும் உருவாகிறத பார்க்க முடியுதுங்க. அப்போ இந்த நேர காலங்களில் அழியா சொத்துக்கள் வாங்கணும்னா வாங்கிடுங்க. வீடு மனை வாசல் வாங்கணும் கட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த நேரத்தில் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் கட்டுவதற்குமான உகந்த காலகட்டமாக இருக்குது. முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக கட்டி முடிச்சிருங்க மிக விரைவாகவே அப்படின்றீங்க. அதே போல் வெகு நாட்களாக திருமணம் ஆகலை சார், எனக்கு திருமண அமைப்புகள் உண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் இல்லாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். குழந்தை பேர் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இரண்டு சுபகிரகங்கள் பன்னிரெண்டாம் இடத்தை தொடர்புற்றால் பஞ்சனை சுகத்தின் பஞ்சனை சுகன்றது பன்னிரெண்டாம் இடம். அதனால குருவும் சுக்கிரனும் சேர்ந்தால் கண்டிப்பாக குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் இருந்துகிட்ருக்கு அப்படின்ற சொல்லலாம்.
அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா கல்வி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு கல்வியில் வளர்ச்சி அடைவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல ஒரு சீட் கிடச்சி அந்த கல்லூரியில் போய் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு ஞாபக ச ஞாபக சக்தி கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. அப்போ ஞாபக சக்திகளுக்கு எப்போதும் குறைவுகள் இருக்காது. படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் சிறப்பாகவே படிச்சு படிச்சுட்டு இருந்துருவீங்க. ஆனால் இதுக்கு முன்பாக பார்த்தோன்னாக்கா உங்களுக்கு எதிரி தொல்லைகள் ரொம்ப அதிகம். எங்கே போனாலும் உங்களோட குற்றங்களை கலைந்து கலைந்து சொல்கிறது, அதனால் பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுக்கறது, இது மாதிரி ஒரு நாலு பேர் உங்களோட சுற்றி இருந்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. அப்போ எதிரிகள் அப்படின்ற ஒரு நபர்கள்லாம் உங்களை விட்டு விலகி ஓடிடுவாங்க. எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். ஏன்னா ஒரு ஒரு படி ஏறுறோம் அப்படின்னாக்கா தடைகள் இருக்கக்கூடாது. அப்போ தடைகள் இருந்தால் தான் மனிதனுக்கு மன உளைச்சல்கள் ஏற்படும். அப்போ தடைகள் விலகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எதிரிகள்லாம் உங்களை விட்டு விலகி ஓடிடுவாங்க. அதனால் இந்த நேர காலகட்டத்தில் எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை பெறக்கூடிய காலகட்டம் உருவாகுது. இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திங்க. ஏதாவது புதிய முயற்சி எடுக்கிறது, எந்த காரியம் செய்தாலும் ஒரு சாதகமாக இருக்குன்றதுங்க. பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கிட்ட சார், க கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. தீர்வு வருமானாக்கா கண்டிப்பாக அடுத்த மூணு வருட காலகட்டத்துக்குள்ளார உங்களுக்கு கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். முக்கியமாக உங்களோட உடல் ஆரோக்கியம் தெளிவடையக்கூடிய காலகட்டம் உருவாகுதுங்க. அஷ்டமச்சனியிலிருந்து பல்வேறுபட்ட கஷ்டங்கள், அதாவது வண்டி வாகன தடைகள், பொருளாதார நெருக்கடி, கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள்ன்றது பல பல கஷ்டங்களை சந்திச்சிருக்கணும். அப்படிப்பட்ட நபர்களுக்கு உடல் ரீதியாக ரொம்பவே தோண்டு போயிருப்பீங்க. அந்த உடல் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய மாத காலகட்டமாக இருக்கும். உங்களோட உடல் வள வலுவாகவே பெறக்கூடிய காலகட்டமாக இருந்துகிட்ருக்கு. மருத்துவ செலவுகள் விட்டு விலகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது மென்மேலும் வளர்ச்சிகளை பெறணும் அப்படின்னாக்கா இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம்னாக்கா சுக்கிர பகவானுங்க. அப்போ சுக்கிரநமும் மகாலட்சுமி. அப்போ பெண் தெய்வ வழிபாடுகள் நீங்கள் இந்த நேரத்தில் எடுத்துட்டுறீங்க, வெள்ளிக்கிழமையில எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அபரிவிதமான வளர்ச்சிகளை பெறக்கூடிய காலகட்டம் வரும். மன நிம்மதி, மன சந்தோஷங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிக்க முடியாது. சீரும் சிறப்பாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
கடகராசினியர்கள் அன்பு, பாசம், நேசம், மதிப்பு, மரியாதை, ஊடுருவல், புன்சிரிப்பு, புன்னகை, தனக்கு உரிய தொழில், பாசத்திலே மோசமாக இருக்கக்கூடியவர்கள், பாசத்தை விற்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியவர்கள், ரொம்ப தில்லாக இருக்கக்கூடியவர்கள், ஆராய்ச்சி அறிவு, கற்பனை திறன். கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் சொல்லுவோம் பார்த்தீங்களா, பாடியிருக்காங்கல்ல. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன். ஏன் சொல்றாங்க? அந்த அதிபதி, அந்த மனசுக்கு உரியவன் சந்திரன். அந்த மனசுக்கு உரிய அதிபதி இருக்கிறதுனால தான் அவரை நம்ம புகழ்ந்து பாடுறோம். யாரை? சுப்பிரமணிய கடவுளை புகழ்ந்து பாடுறோம். அப்படிப்பட்ட மனோ வைராக்கியம் உள்ளவங்க கடகராசினியர்கள். தாயின் மடியிலே இருக்கக்கூடிய சொன்னால் கடகராசிக்காரவங்க, பாசத்தின் பிடியில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரவங்களுக்கு அஷ்டமத்து சனி ஒரு வழியாக முடிஞ்சு ஆவணி மாசத்துல உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டார். யார்? கடகத்துக்கு உரியவர். கடகராசினியர்களுக்கு யார் பக்கத்து வீடு? யார் கீழ் வீடு? யார் உங்கள் வீடு? சிம்ம ராசி. அப்போ சிம்ம சூரியன். அப்போ சிம்ம சூரியன் தான் அங்கே இருக்கிறார்.
அப்போ சிம்மத்தில் சூரியன் உங்கள் ராசிக்கு ரெண்டில் இருப்பார். நல்லா வேலை செய்வீங்க, நல்லா பாசமாக இருப்பீங்க. கோபம் வந்தால் தாங்காது, கோபத்தை மட்டும் அப்படியே பார்த்துட்டு வருவீங்க. அதனால் கண்டிப்பாக கோபத்தை விட்டு விட்டு குணத்தை கொடுக்கக்கூடிய நீங்கள் நெருப்பு ச நீர் சம்பந்தப்பட்ட அத்தனை தொழிலும் அங்கே யார் யார் இருக்கான்னு பாருங்கள். அங்கே நீர் பூ புனர்பூசம் நாலாம் பாதம், புனர்பூசம் பூசம் ஆயில்யம். அங்கே நீர் தொழில், வெள்ளை சம்பந்தப்பட்டது, வெள்ளை சம்பந்தப்பட்டது, பூக்கள் சம்பந்தப்பட்டது, நாட்டு மருந்து கடை, அது கற்பனையாக இருக்கக்கூடிய கவித்திறன்கள் கவித்திறன்கள் ஜவுளி ஜவுளி, அதே மாதிரி ஹோமியோபதி, அதே மாதிரி ஹோமியோபதி, நம்ம சித்த டாக்டர், எம்பிபிஎஸ்ஸோட கொஞ்சம் மட்டமாக, அதுக்கடுத்து தான் எம்பிபிஎஸ். அந்த மாதிரி எல்லா வகையிலையும் வந்தீங்கன்னா எல்லாம் வெளிநாடு முழுக்க முழுக்க வெளிநாட்டு தொழில் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய இடம் கடகராசி. அப்போ கடகராசி நேயர்கள் கண்டிப்பாக ஆவணி மாதத்தில் உங்கள் ராசிக்கு கீழே தான் சூரியன் இருக்கார். அப்போ சந்திரன் நீங்கள் அவங்க ராசிநாதன், சூரியன் கீழே இருக்கார். அப்போ நட்பு கிரகம் தானே உங்களுக்கு, பயப்படாமல் நீங்கள் செயல்படுத்தலாம். இந்த ஆவணி மாதத்தில் உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்கார், உங்கள் ஜாதகத்தில் என்ன ராசி, ஏன்னா இப்போ எல்லாத்தையும் முடிச்சுட்டு பார்த்தா ஓரளவுக்கு டெவலப் பண்ணி வந்துட்டு இருக்கிறீங்க டெவலப் பண்ணி வந்துட்டு இருக்கிறீங்க. நீங்கள் டெக்ஸ்டைல்ஸ் எடுத்துக்கோங்க, படிப்பு சம்மந்தப்பட்டதை எடுத்துக்கோங்க, நாட்டு மருந்து கடை எடுத்துக்கோங்க, வைத்தியங்கள் சம்மந்தப்பட்ட எடுத்துக்கோங்க, வைத்தியங்கள் எடுத்துக்கோங்க, எல்லா வகையிலையும். அதே மாதிரி அந்த கம் அனிமல்ஸ், ஆடுனாலும் சரி, மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, இதெல்லாம் உங்களுக்கு கைகூடி வரும். ஏன்னா அந்த விவசாயம் சம்மந்தப்பட்டது உங்களுக்கு உண்டு, வெளிநாடு சம்மந்தப்பட்டது உண்டு, கற்பனை திறன் உண்டு. உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. உங்கள் ராசிநாதன், உங்களுடைய ராசிநாதன் இந்த மாதத்தில் உங்கள் ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கார் பாருங்கள். ஆவணி மாதத்தில் உச்சம் பெற்றிருக்கார். ரோஹிணில மாசப்பிறப்பு வருது. அப்போ ரோஹிணியில் மாசப்பிறப்பு வரும்போது நிச்சயமாக அம்பாள் வழிபாடை நல்லா பண்ணிக்கோங்க. முழுக்க முழுக்க அம்பாள் வழிபாடு தான். லலிதா சஹஸ்ரநாமம் பண்ணுங்க, லலிதா திரிசதி பண்ணுங்க, துர்க்கையினுடைய துர்க்க நிவாரண அஷ்டகத்தை படிங்க, ப பவானி அஷ்டகத்தை படிங்க. வேற ஒன்றுமே வேண்டாம். பவானி அஷ்டத்தை ஒரு நாளைக்கு ஒரு தடவை படிங்க. நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் படிச்சுவாங்க. நிச்சயமாக ஒரு சுமூகமான முடிவு, ஒரு சுமூகமான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க கடகராசிக்காரங்களுக்கு. ஏன்னா எல்லா கஷ்டத்தையும் இழந்துட்டீங்க, எல்லா துன்பத்தையும் போக்கி பார்த்தா ஒரு வழிக்கு வந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி வரும் பொழுது கடகராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஒரு மகத்தான மாதமாக மாறும் என்பதில் ஐயமில்லை. நான் சொன்னது மாதிரி கண்டிப்பாக வடக்கு முள்ள அம்மன் வழிபாடு, அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுறீங்க. வடக்கு முகமுள்ள அம்மன் யார் வடக்கு இருப்பா? துர்க்கை இருப்பா. அப்புறம் யார் இருப்பா? காளி இருப்பா. பிள்ளையார் எல்லா இடமும் இருப்பார். பிள்ளையார் வடக்கு முகமாக இருக்கிற ஒரு இடம் இருக்குது. அதை நீங்கள் கீழ்கண்ட நம்பருக்கு எனக்கு வாங்க. கண்டிப்பாக வடக்க எந்த எந்த ஊரில் பிள்ளையார் இருக்கார் மட்டும் எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக ஆவணி மாதம் உங்களுக்கு சகல நன்மைகளும் கிடைப்பதற்கு வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் வணக்கங்க.
நான் பாரம்பரிய ஜோதிடர் பா ரவிக்குமார். இப்ப நாம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, ஆவணி மாதத்துக்குண்டான தமிழ் மாத பலன்களை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஆவணி மாதம் ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இது போக பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி, கால பைரவருக்கு வந்து நம்ம கும்பிடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நிறைய பேருக்கு வந்து தொழில் பிரச்சனை இருக்கும், குடும்ப பிரச்சனை இருக்கும், வாழ்வாதாரம் பிரச்சனை இருக்கும், சிலருக்கு நிம்மதி இல்லாம இருப்பாங்க. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு கால பைரவரை வழிபடுறது ஒரு அற்புதமான ஒரு நாட்கள். சரிங்களா? கடகராசி நேயர்களே, இந்த ஆவணி மாதம் கடகராசியில பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தா, கடக ராசிக்கு அதிபதி சந்திர பகவான். பொதுவா சந்திரன் அப்படின்னா அதி தேவதை. பொதுவா அந்த கடக ராசியில பிறந்தவங்க மட்டும் பாருங்க, நிச்சயமா முகலட்சணமா அழகா கலைமுகமா இருப்பாங்க. அது சந்திரனுடைய ராசியில பிறந்திருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து கடக ராசியில பிறந்திருந்தாலும் சரி, கடக லக்னத்துல பிறந்திருந்தாலும் சரி, நிச்சயமா அவங்க வந்து எப்பயுமே முகலட்சணமா அழகா இருப்பாங்க. பாக்குறதுக்கு கருப்பா இருந்தா கூட கலைமுகமா இருப்பாங்க. அந்த மாதிரி ராசிக்காரங்க தான் இந்த கடக ராசிக்காரங்க. ஆனா கடக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா என்னன்னா மனசுக்குள்ளார நிறைய விஷயங்கள் நமக்கு நினைப்பாங்க. ஆனா வெளியில செயல்படுறதுக்கு யோசிப்பாங்க. அவசரப்பட்டு படக்கூடாது, அவசரப்பட்டுட்டு ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா நஷ்டமாயிட்டா எப்படி, அதனால சிந்திச்சு யோசிப்போம், சிந்திச்சு செயல்படுவோம், அவசரப்பட்டு அகலக்கால் வச்சுட்டு அவஸ்தைப்படுவோம் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்திலுமே கொஞ்சம் ரொம்ப அக்கறை எடுத்து இருக்கிறவங்க எனக்கு தெரிஞ்சு கடகராசிக்காரங்க தான். அதனால மேக்சிமம் இந்த குடுக்கல் வாங்கல் எல்லாம் போய் பாருங்க, கடகராசிக்காரங்கிட்ட பொறுத்த வரைக்கும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சிந்திச்சுதான் அவங்க செயல்படுவாங்க. அந்த மாதிரி ராசி தான் உங்களுடைய கடகராசி. பொதுவாக இந்த கடகராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா சந்திரனா இருந்தாலும் நீர் கிரகம் சொல்லுவாங்க. அதாவது ஒரு வீட்டில இருந்து ஒரு வீட்டுக்கு மாறுறதுக்கு மேக்சிமம் ரெண்டே கால் நாள் மட்டும்தான் அவர் ஒரு வீட்டுல உட்காந்துருப்பார். சரிங்களா? அதனால நவகிரகத்திலேயே நீர் ராசி, நீர் கிரகம் அப்படின்னா சந்திரன் மட்டும்தான். அதிகப்படியே ஒரு வீட்டுல ரெண்டே கால் நாள் மட்டும்தான் இருப்பார் ஒரு ராசியில. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது உங்க ராசிக்கு ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா சூரிய பகவான்.
நவகிரக கோள்களையே இடைவெளி விட்டு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றவர் யாருன்னா சூரியன் மட்டும்தான். நவகிரகத்துல எல்லா கிரகங்களும் யாரோட கண்ட்ரோல் இருக்குன்னு பார்த்தா சூரியனோட கண்ட்ரோல்ல தான் மேக்சிமம் இருக்கும். சூரியன் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஒரு சிஎம் மாதிரி, அவர் எப்படின்னா எல்லாமே நம்ம கண்ட்ரோல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவர். அந்த மாதிரி பார்த்தா அந்த சூரிய பகவான் அப்படின்னு சொல்றது பார்த்தா பதினோரு மாசம் பதினோரு ராசியில் இருப்பார். இந்த மாசத்துல மட்டும்தான் தன் சொந்த வீட்டில் இருப்பார். சித்திரை மாசத்துல பிறந்தவங்க எல்லாம் பாருங்க சூரியன் மேச ராசியில் இருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா வைகாசி மாசத்துல பிறந்தவங்களுக்கு சூரியன் பாருங்க ரிஷப ராசியில் இருப்பார். ஆனி மாசத்துல பிறந்தவங்களுக்கு வந்து சூரியன் பாருங்க மிதுன ராசியில் இருக்கும். ஆடி மாசத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பாருங்க சூரிய பகவான் கடக ராசியில் இருக்கும். அதே மாதிரி இந்த ஆவணி மாசத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் கட்டன்றது சிம்ம ராசியில சூரியன் இருக்கும். இது போல பார்த்தா ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வீட்டுல முழுமையா இருக்கிறவர் யாருன்னா சூரியன் மட்டும்தான். அப்ப இந்த சூரிய பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நெருப்பு ராசி, பிடிவாதக்காரன். நம்ம நிறைய பேர் சொல்லுவோம் அவன் சிம்ம ராசிக்காரன்பா, பிடிவாதக்காரன், கோபக்காரன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம். அதுக்கு காரணமெல்லாம் நிறைய பேர் சிங்கம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அது கிடையாது. கட்டன்றது நம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். சூரிய பகவான் பொறுத்த வரைக்கும் ஸ்டேட்டஸ் பார்க்கிறவர், கௌரவத்தை பார்க்கிறவர். அதனாலதான் சூரிய பகவான் எட்வீட்டான கிரகம் நம்ம சொல்றோம், சரிங்களா? அந்த சூரிய பகவான் ஒவ்வொரு மாதத்துல ஒவ்வொரு வீட்டில இருந்து அவர் யாரார பார்க்கிறாரோ அதுக்கு தகுந்த பலன்களை மட்டும்தான் சூரிய பகவான் கொடுப்பாரு. அப்படி பார்த்தா இப்ப தான் சூரியன் தன் சொந்த வீட்டிலேயே வந்திருக்கிறார் பாத்தீங்களா? அப்ப என்ன பண்ணுவாருன்னா முழுமையா யாருக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தா அவர் யார் யார் ராசிக்கு பாக்குறாரோ அதுக்கு தகுந்த பலன்களை அப்படியே அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். போஸ்ட்மேனுடைய வேலை என்ன? நமக்கு வந்த லெட்டர் கொண்டு வந்து நம்ம கிட்ட ஒப்படைக்கிறது. அந்த மாதிரி தான் இந்த சூரியன், புரியுதுங்களா? அப்ப உங்க ராசிக்கு சூரியன் இப்ப எங்க இருக்கிறாரு? ரெண்டாவது பாவகத்தில் இருக்கிறாரு. ரெண்டாம் இடம்னா என்ன? தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்வி ஸ்தானம், வாக்குஸ்தானம். அப்ப என்ன பண்ணுவாரு? கல்வியில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்களை கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்துருவாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு திருமணம் ஆகலன்ற கஷ்டம், ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்ற கஷ்டம், ஒருத்தருக்கு தொழில் இல்லைன்ற கஷ்டம், ஒருத்தருக்கு கடன் பிரச்சனையா இருக்கும், ஒருத்தருக்கு பார்த்தா குடும்பத்துல தேவையில்லாத குழப்பங்கள் கொடுப்பாரு. இந்த மாதிரி அந்த குடும்ப ஸ்தானத்துல போய் சூரியன் உட்கார்றதுனால அவங்க அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்க ஜாதகத்தை அடிப்படையில அந்த கிரகங்கள் நல்லா இருந்துச்சுன்னா இந்த சூரியன் அப்படியே அவங்களுக்கு அந்த பலன் கொடுத்துருவார். ஒரு உதாரணம், கல்யாணம் ஆகாதவங்க இப்ப திருமணம் எனக்கு எப்ப ஆகும் அப்படின்னு கடகராசிக்காரங்க எதிர்பார்த்துட்டு இருந்தாங்கன்னா, இப்ப சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரா குடும்பஸ்தானத்துல, அப்ப உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்துல உங்களுக்கு திருமண வாய்ப்பு அந்த ஜாதகத்துல இருந்துச்சுன்னா உங்களுக்கு யோசனை பண்ண மாட்டார், அந்த திருமணத்தை கொடுத்துருவார்.
அதுக்காக திருமணம் ஆனவங்களுக்கு, ஏற்கனவே பொண்டாட்டி குடும்பம் இருக்கிறவங்களுக்கு போய் இப்ப கல்யாணம் ஆகுமான்னு கேட்டா அது ஆகுமா? உங்களுடைய எண்ணம் எதிர்பார்ப்பு கரெக்டா இருந்தா, அந்த கிரக நிலைகள் நல்லா இருந்து திசா புத்தி நல்லா இருந்தா நிச்சயமா உங்களுக்கு அந்த யோகத்தை கொடுத்துருவார். சரிங்களா? அதுதான் இன்னைக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன் இருக்கிறார். தனஸ்தானம் ரெண்டாம் இடம். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கரெக்டா லட்சக்கணக்கில் சம்பாதிச்சாலும் விடிஞ்சு பார்த்தா ஒத்த ரூபாய் பாக்கெட்ல இல்ல. மாடு கறக்க பூனை குடிக்க கரெக்டா இருக்குது. அப்ப அந்த சூரியன் உங்களுக்கு தனஸ்தானத்துல இருக்கிறாரு. அப்ப வீடு ஃபுல்லா காசு இருந்த காலம் போய் வீட்டுல இப்ப நாலு காசு எங்க இருக்குமோ அப்படின்னு தொலாவர காலத்துக்கு நம்ம வந்துட்டோம். அப்ப இந்த மாசம் என்ன பண்ணுவாரு? உங்களுக்கு அந்த சூரிய பகவான் உங்களுக்கு தேவையான செல்வத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. புரியுதுங்களா? வாக்குஸ்தானம். வாக்குஸ்தானம்னா என்ன? நாம ஒருத்தர்ட்ட ஒரு வாக்கு கொடுத்துருப்போம். நான் இந்த டேட்டுல இதை நான் முடிச்சு கொடுக்குறேன், இந்த டேட்டில் உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்றேன், இந்த டேட்டுக்குள்ளார இதை நான் பண்ணிடுறேன், நம்ம ஒரு வாக்கு கொடுத்துருப்போம். அந்த வாக்கு தள்ளி தள்ளி போயிருக்கோம். நாம வாக்கு கொடுத்துருக்கிறோம் அப்படின்னா அந்த வாக்கு இந்த சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கிற வரைக்கும், அதாவது முப்பத்தோராம் தேதிக்குள்ளார அதை நம்ம அதை எப்படி முடிக்கிறது அப்படின்னு உங்களுக்கு அது ஒரு சிந்திச்சு செயல்படுத்தி அந்த பலன்களை கொடுத்துருவார். அப்ப உங்களுடைய ஜாதகத்துல சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறத நிச்சயமா உங்களுக்கு ஒரு பலம் தான். சரிங்களா? இது வந்து அதாவது ஆவணி மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து ஆவணி முப்பத்தி ஒண்ணு வரைக்குமே இந்த வாய்ப்பு உங்களுக்கு நல்லதா இருக்கு. அதே மாதிரி பார்த்தா புதன் பகவான் இப்ப உங்க ஜா உங்க ராசியில இருக்கிறார். அப்ப புதன் பகவான் உங்க ராசியில் இருக்கிறாருன்னா பதினொன்னாம் தேதி வரைக்கும் தான் புதன் பகவான் பதினாலாம் தேதி வரைக்கும் தான் உங்க வீட்டில் இருப்பார். பதினாலாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா அடுத்தது சூரியன் கூட போய் இணைஞ்சிருவார். அப்ப அந்த சூரியன் கூட போய் இணையும் போது பொதுவாகவே பாருங்க, உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. அந்த ரெண்டாம் இடத்துல சூரியனோட எப்ப போய் இணைக்கிறாரு? பதினாலாம் தேதி போய் புதன் இணைகிறாரு. அப்ப பதினாலாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் புதனும் சூரியனும் ஒரே வீட்டுல தான் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் பதினாலு தேதிக்குள்ளார பாத்தீங்கன்னா, பதினாலு தேதி வரை பாத்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு எப்படின்னா அந்த படிப்பு, படிப்புக்கு சம்மந்தப்பட்ட கேள்வி, படிப்புக்கு சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த பேங்க் பிரச்சனை, அதாவது பைனான்ஸ் பிரச்சனை, அலுவலக பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு சிலருக்கு சாதகமா இருக்கும், ஒரு சிலருக்கு அவங்கவுங்க ஜாதகத்துக்கு மாதிரி பாதகமா கூட இருக்கும். சரிங்களா? அப்ப பதினாலாம் தேதிக்கு மேல முப்பதாம் தேதி வரைக்கும் புதன் ஆதித்ய யோகா போய் பார்க்கும்போது அப்ப நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பேங்க் பிரச்சனை கொஞ்சம் சரியாகும், ரெண்டாவது டாக்குமெண்ட் பிரச்சனை கொஞ்சம் சரியாகும், ரெண்டாவது கலைத்துறை, விளையாட்டுத்துறை, இன்னைக்கு இந்த மாதிரி பார்த்தா கட்டன்றது ஒரு சிலருக்கெல்லாம் அந்த வாய்ப்பெல்லாம் தேடி வரும். சரிங்களா? இது போக பாத்தீங்க அப்படின்னா சிலருக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா சொந்த தொழில் பண்ணணுன்ற ஆசை இருக்கும். இதுக்கு முன்னாடி செஞ்சிருப்பீங்க, நஷ்டப்பட்டிருப்பீங்க, விட்டுட்டு வெளியில வந்திருப்பீங்க. நான் சொல்ற இந்த பதினாலாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதிக்குள்ளார நீங்க அதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பு உங்களை தேடியே வரும்.
ஏன்னா புதன் சூரியன் இணையிற காலம், புதன் ஆதித்ய யோகம் எல்லாம் நிச்சயமா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி யோகம் எல்லாம் உங்க ஜாதகத்திலேயே நல்லா இருந்துருச்சு அப்படின்னா நீங்க வந்து அரசியல்வாதி ஆகலாம். ரெண்டாவது வந்து நீங்க சினிமா துறை, கேமராக்கு முன்னாடி இந்த மாதிரி பார்த்தா இன்னைக்கு ஆன்லைன் பிசினஸ் இந்த மாதிரி ஓரளவுக்கு இந்த ஐடி கம்பெனில முயற்சி பண்றவங்களுக்கு, பெரிய லெவல்ல ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? அதே சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுக்கு மூணாம் இடத்துலயே இருக்கிறதுனால, அதாவது தைரியஸ்தானத்துல இருக்கிறதுனால கண்டிப்பா நிறைய பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மனசுக்குள்ளார நிறைய கேள்விகள் இருக்குது. நாம ஏன் சாதிக்க முடியல, நாம ஏன் வாழ முடியல, நாம ஏன் வளர முடியல, நாம ஏன் இப்படி இருக்கிறோம், மத்தவன் நல்லா இருக்கிறானே, நான் சொன்னா அவங்க வேலை நடக்குது, ஆனா என் வேலை நடக்கல அப்படின்ற மாதிரி நிறைய குழப்பங்கள் எல்லாம் இருக்கும். அப்படி இருந்தா உங்களுடைய அமைப்புக்கு வந்து பார்த்தா கட்டன்றது நாலாவது பாவகத்துக்கும் அதே மாதிரி பதினொன்னாவது பாவகத்துக்கு அதிபதி தான் இந்த உடைய சுக்கிர பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐந்தாவது புத்திரஸ்தானத்துக்கும் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி தான் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கிறாரு. இப்படி இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஜாதகம், இப்ப ஒரு உதாரணம் கடக ராசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். பொதுவா எல்லாருக்கும் நம்ம என்ன சொல்றோம், பன்னெண்டு கோடி பதினஞ்சு கோடி பேர் இருக்கிறாங்க கடகராசியில பிறந்தவங்க. எல்லாத்துக்குமே இப்ப கல்யாணம் ஆகும் அப்படின்னா எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆகுமா? எல்லாத்துக்கும் குழந்தை பிறந்துரும் சொல்றேன், முடியுமா? கிடையாது. அவங்கவங்க ஜாதகம் நல்லா இருக்குதான்னு பாருங்க. நட்சத்திரம் கொடுத்த உங்க ராசி நட்சத்திரத்துக்கு அதிபதி, உங்களோட ராசிக்கு அதிபதி, உங்க லக்னத்துக்கு அதிபதி, உங்களுடைய திசா புத்தி, ரெண்டாவது வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா விதிக்காரகன் அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கிறாங்களா அது முதல்ல பாருங்க. நிச்சயமா இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா இந்த ஆவணி மாசம் கண்டிப்பா உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். நீங்க எதிர்பார்க்கறது ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.